வெங்காயம் ரெண்டு தொண்ணூற்றி ஒன்பது. உள்ள போங்க, உள்ள போங்க. உடுப்புகள் எல்லாம் போட்டிருக்கு. உங்க சுடிதார் வந்து இருபது ரூபா போட்டிருக்கு, பத்து ரூபா. உள்ள போங்க. சாரம் மூன்று சாரம் தைச்சபடி பத்து ரூபா. நீங்க தைக்கிறேன்டாலே ஒரு சாரம் வந்து எவ்வளவு சொல்லுவாங்க, பதினஞ்சு ரூபா முடியும். உள்ள போய் பாருங்க அன்பான சென்னை வாடிக்கையாளர்களே, கொஞ்சம் உள்ளுக்கு போங்க தயவு செய்து. வெங்காயங்கள் வந்து மற்ற பம்பா வெங்காயம் எல்லாம் ரெண்டு ரூபா போட்டிருக்கு, ரெண்டு கிலோ ரெண்டு ரூபா. ரைஸ் குக்கர் போட்டிருக்கு, ரைஸ் குக்கர். உள்ள போங்க, உள்ள போங்க. அப்பா சின்ராசு உள்ள விடுங்க. மங்குசா உள்ள மங்குசான கொடுங்க. இங்கெல்லாம் வாங்க எல்லாரும், கொஞ்சம் இங்க உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க. இதுல லைன்ல நீ இல்லைங்க, லைன்ல நின்று வில்ல போடுங்க தம்பி. உள்ள விடுங்க ஆக்கல. எங்க மது எங்க போறீங்க? மது அங்க முன்னுக்கு ஆக்கல பாருங்க, போங்க. உள்ள வாங்க. அப்படியே உள்ள வந்தீங்கன்னா உடுப்புகள் எல்லாம் போட்டுருங்க. சாரி, பட்டு சாரி, அழகான சேலைகள், சுடிதார்கள். அன்பான வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வந்து உங்களை பார்வையிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உள்ள போங்க, உள்ள போங்க. அப்பா சூப்பர், என்ன நல்ல வடிவா இருக்கு. இது எவ்வளவு பொறுக்கி விற்கிறீங்க? இது எண்பத்தஞ்சா? இந்த எண்பத்தஞ்சு. இப்ப இன்றைக்கு எவ்வளவு விற்கிறீங்க? இன்றைக்கு அறுபத்தஞ்சு. நாளைக்கு நாளை மறுதினம் என்ன விலை இது? ஐம்பத்தஞ்சு. ஐம்பத்தஞ்சுக்கு நீங்க இதுல வந்து எல்லா சைஸ்லும் இருக்கு, பெற்றுக்கொள்ளலாம்.